Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைப்பூ முட்டை வறுவல் தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Friends, ஒரு வானல் எடுத்துக்கோங்க. வானல் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் அந்த வானலை வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கடுகு நல்லா பொடியட்டும். இந்த மாதிரி கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி உளுந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பல் பூண்டை ஒன்று ரெண்டாக நசுக்கி எடுத்துக்கோங்க. நசுக்குன பூண்டை அந்த மிக்சர் கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ முருங்கைப்பூவை கழுவி எடுத்துக்கிடலாம். ஸோ நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவின முருங்கைப்பூவை இந்த மிக்சர் கூட சேர்த்துக்கிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பெரிய பச்சை மிளகாவை சேர்த்துக்கிடலாம். நான் இன்றைக்கி கா நான் இன்றைக்கி காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்கல, பச்சை மிளகாவை தவிர. அதனால் நான் பெரிய பச்சை மிளகாய் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் பச்சை மிளகாவை சேர்த்துக்கிடலாம். இப்போது கழுவி வச்சுருக்கிற அந்த முருங்கைப்பூவை சேர்த்து இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. நல்லா வேகட்டும். ஸோ இந்த முருங்கைப்பூவில் அதோட பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏராளம். இந்த முருங்கைப்பூவில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால பாடியில் ஸ்ட்ரெஸ்ஸு, நரம்பு பிரச்சனை இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடலாம். மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி முருங்கைப்பூ வதங்கட்டும். ஸோ அந்த முருங்கைப்பூ வதங்குறதுக்கு கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி தெளித்து விடலாம். தெளித்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. ஸோ த்ரீ மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ வந்து வதங்கியிருக்கும். ஸோ பாருங்கள், முருங்கைப்பூ நல்லாவே வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு முட்டையை எடுத்து அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைப்பூவில் சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
ஸோ இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் கைவிடாமல் அந்த முட்டையை கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான முருங்கைப்பூ முட்டை வறுவல் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான முருங்கைப்பூ முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் எப்பப்போ முருங்கைப்பூ கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்திங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த recipe உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.